ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு. இந்த ஆண்டுகளில்தான் ஆங்கிலேயர்கள் நமது தாய்நாட்டை அடிமைப்படுத்தி அதிகாரங்களை கைப்பற்றி நம்மிடமிருந்து வரி வசூலிக்க ஆரம்பிக்கின்றனர். ஆங்கிலேயர்களின் கவனமும் சிவகங்கையின் பக்கம் திரும்பியது. மன்னர் முத்துவடுகநாதரிடம் தங்களுக்கு வரி கட்டுங்கள் என்று கேட்கின்றனர். மன்னரோ தங்களுக்கு என்னடா வரி கட்ட வேண்டும் என்று வரி கட்ட மறுத்து விடுகின்றார். இத்தகைய காரணங்களினால் மன்னரை கொலை செய்து விடுகின்றனர் ஆங்கிலேயர்கள். இதனை அறிந்த மன்னரின் மனைவி வேலுநாச்சியார் வெகுண்டெழுகின்றார். ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிப்பேன் என்று சபதம் செய்கின்றார். கோட்டையை விட்டு வெளியேறி எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து படைகளை திரட்டி போருக்கான பயிற்சிகளை செய்கின்றார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு சிவகங்கையை மீட்க இதுதான் தக்க தருணம் என்று முடிவு செய்கின்றார். அன்று ஒரு நவராத்திரி பெருநாள். சிவகங்கையிலோ ஒரு வழக்கம் இருந்தது. நவராத்திரி அன்று பெண்கள் அனைவரும் அங்கு இருக்கும் அம்மனை தரிசித்து அவளுக்கு பூஜைகளை செய்வார்கள். இந்த நேரத்தில் வேலுநாச்சியாரும் அவளது படையினரும் கோட்டைக்குள் நுழைகின்றனர். ஆங்கிலேயர்கள் சற்றும் எதிர்பாரா சமயத்தில் அவர்களை தாக்கி கோட்டையை மீட்டெடுக்கின்றனர். சிவகங்கையை மீட்டெடுக்கின்றார். ஆங்கிலேயர்களையும் நவாபுகளையும் நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கின்றார். இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே இழந்த கோட்டையை மீட்ட ஒரே பெண்மணி வேலுநாச்சியாரி. அது மட்டுமின்றி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் பெண்மணியும் வேலுநாச்சியாரி. அப்படிப்பட்ட வீர மங்கையை அவளது இருநூத்தி தொண்ணூத்தி நான்காவது பிறந்த தினமன்று நினைவு கூறுவோம்.